நாங்கள் ருத்ரன் சேனலுக்கு இன்டர்ன்ஷிப்புக்காக வந்திருந்தோம். இங்கே வந்து நாங்கள் ஒரு மாதம் நல்லா கற்றுக்கிட்டோம், நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டோம். நீங்களும் பார்ட் டைமாக இங்கே வந்து ஜாயின் பண்ணிட்டு நிறைய விஷயங்களை கற்றுக்குங்க. உங்கள் லைஃப்க்கும் இது யூஸ் ஆகும். நன்றி.
மக்களே, கடந்த 2-3 வாரமாக இந்த சேனலை நீங்கள் என்ன பார்த்துருப்பீங்க. Thank you ஒரு லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு. இந்த இதோட என்னோட இன்டர்ன்ஷிப் முடியுது. ஓகே, நன்றி, வணக்கம்.
வணக்கம் மக்களே. நாங்கள் இன்டர்ன்ஷிப்புக்காக கடந்த டிசம்பர்லேருந்து ஜனவரி வரைக்கும் ஒரு மாதம் வந்தோம். நாங்கள் வரும்போது எதுவும் தெரியாமல் தான் வந்தோம். இங்கே வந்து நிறைய கற்றுக்கிட்டோம். கற்றுக்கிறது இல்லாமல் நற்சான்றிதழும் கொடுக்குறாங்க. இதை வாங்கும் போது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நீங்களும் வந்து பயன்பெறுமாறு நான் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
கல்லூரி தமிழ் துறை மாணவர்கள் வந்திருக்கோம். நிறைய கற்றுக்கிட்டோம், மகிழ்ச்சியாக கிளம்புறோம்.
இங்கே கஷ்டப்படுற மாணவர்களுக்கு ஃப்ரீயாகவும் நிறைய விஷயங்களை கற்று தராங்க. அது மட்டும் இல்லை, கற்று தர்றது மட்டும் இல்லாமல் நிறைய ஊக்கத்தொகையும் தராங்க.
அடுத்தடுத்து எங்கள் RUDHRAN 2.0 சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய காணொலிகள் வரும். அதை நீங்கள் மறக்காமல் காண தவறாதீர்கள். ஏன்னா எங்களோட வீடியோலாம் பார்க்கும்போது உங்களுக்கும் நிறைய கற்றுக்கணும்னு தோணும். நன்றி, வணக்கம்.